ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
ஒருவேளை நான் எழுந்து நடந்துட்டா கண்டிப்பா மலேசியால இருந்து இங்க வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. நடந்துட்டாரு, வந்திருக்காரு.
அவர் வீல் சேர்ல போனவர் இப்போ வந்து ஸ்டிக் பிடிச்சி வாக் பண்றாரு. சம்டைம்ஸ் ஸ்டிக் எல்லாமே வாக் பண்றாரு. அசோகா குருஜி வந்து போட்டோஸ் வெளியாக்க மாதிரி நாங்க இதை ஃப்ரேம் எடுத்து ஜெராக்ஸ் போடலான்னு போனப்ப அப்பாவுக்கு வந்து அந்த காட்சி வந்து பின்னாடி வந்து கைலாச மலை, ஆக்சுவலி எங்க பின்னாடி வந்து கைலாச மலை வச்சு கேளக்கிய சித்தரை வச்சு
அவர் விபூதி உருவத்தில் இருக்காருப்பா. நல்லா நடக்கிறேன். மலேசியா வந்து நல்லா நடக்கிறேன், நடக்க முடியாது நடக்கிறேன். ரொம்ப நன்றி.
நான் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நாள் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. கேளக்கியரோட இன்னைக்கு வந்து பிராண பிரதிஷ்டை விழா வந்து வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ரெண்டாவது மந்திரம் சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா அது கேட்கறதுக்காகவே நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம்.
என்னோட லைஃப்ல பெரிய மாற்றங்கள்.
Feel his sense when I'm doing the meditation. I can feel his vibration and his walking around.
நமக்கு நினைச்ச காரியத்தை இத்தனை நாளைக்குள்ள இவ்வளோ நேரத்துக்குள்ள நமக்கு முடிச்சு கொடுக்குறாரு. சத்தியம் இது.
Thousands of peoples are there. இதை ரொம்ப நம்பிக்கையோட வந்திருக்கிறாங்க.
என்ன பண்ண, நீங்கள் தான் அதுக்கு தீர்வு தரணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். உடனே 10 நிமிஷத்துல அந்த இது வந்து எனக்கு சக்ஸஸ் ஆச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் ரூபத்துல kelakiyar siddhar வந்திருக்காரு.
வெளில ஒரு நேரத்தில் இழுத்துக்கிட்டு வந்தாரு. உள்ள ரூமுக்குள்ள வந்து நுழைஞ்ச உடனே அப்படியே சுருட்டு வாடை அடிச்சிருச்சு. எனக்கு புறை ஏறிடுச்சு. அப்போ என்ன அப்படி சுருட்டு வாடை அடிக்குது அப்படின்னு பார்த்தேன்.
உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் IBCயின் பக்தி நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று ஈரோடு பவானியில இருக்கிற கேளக்கியர் தேவஸ்தானத்துக்கு வந்திருக்கோம். தேவஸ்தானத்துக்குள்ள வரப்போவே வந்து மக்கள் கடல் அப்படின்னு சொன்னா அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் கடலோட இன்று இந்த தேவஸ்தானத்துல பல விஷயங்கள் நடந்தேறி இருக்கு. அந்த விஷயங்களினுடைய தொகுப்புகளை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து முக்கியமாக இந்த தேவஸ்தானத்தினுடைய நுழைவாயிலே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அழகாக அந்த தேவஸ்தானத்தினுடைய பெயர் போடப்பட்டிருந்தது. அடுத்து உள்ளே நுழைகின்ற பொழுது நம் அனைவரையுமே வரவேற்பது இந்த வேல். இந்த வேல் பாத்தீங்கன்னு சொன்னா தாமரையில் இருந்து இந்த வேலானது வந்து மேல் நோக்கி அருள் பாலிக்கிற பதி வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கேளக்கிய சித்தரை பத்தி அசோகா அவர்கள், திரு அசோகா அவர்கள் சொல்றப்போ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னா, kelakkiyar siddhar ஒரு முருகனினுடைய ஒரு வடிவம் தான் அப்படின்னு சொல்லி கூட நிறைய இடங்கள்ல வந்து பதிவு செய்திருந்தாரு. இங்கு அடுத்து நம்ம இந்த வேல் ரூபத்துல வந்து கேளக்கிய சித்தனுடைய சக்திகள் வந்து இங்கு எழுந்தருளப்பட்டிருந்தது. தொடர்ந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மகோன்னதமான நிகழ்வு அப்படிங்கிறது இங்க நிகழ பெற்றிருக்கிறத நம்ம பார்க்கக்கூடியதா இருந்தது. கும்பாபிஷேகத்தினுடைய கும்பங்கள் எல்லாம் வைக்கப்பட்டு அதற்கான யாகங்கள், யாகசாலைகள் எல்லாம் வளர்க்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த யாகத்தின் மூலமாக இங்க வந்து தர்ப்பை புல் மூலமாக எழுந்தருளப்பட்டிருந்த அந்த, அதாவது வேலாக இருக்கட்டும், நந்தியாக இருக்கட்டும், அதுக்கு பின்னதாக இருக்கிற கேளக்கிய சித்தரனுடைய அந்த திருவுருவ சிலையாக இருக்கட்டும், இது எல்லாம் ஒன்றோடொன்று தொடுக்கப்பட்டு கேளக்கிய சித்தருடைய அந்த சிலைக்கு வந்து பிரபஞ்சத்திலிருந்து சக்தி கொடுப்பதான ஒரு விஷயங்கள் வந்து இங்க நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையாகவே வந்து பிரபஞ்ச சக்தியோடு தான் kelakkiyar siddhar இருப்பார். ஆனா அந்த கேளக்கிய சித்தரனுடைய அந்த திருவுருவ சிலைக்கு இன்றைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு கும்பாபிஷேகம் நிகழ பெற்றிருக்கிறது.
நான் அவங்கள காட்டுறேன். அவரால் நடக்கவே முடியல, மலேசியாவில் இருக்காங்க அவங்க. அந்த ஐயா வந்து மந்திரம் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அவர் படுத்த படுக்கை ஆயிட்டாரு. தலையை கூட திருப்ப முடியாது, பெட்ல இருந்து ஸ்ட்ரக்சர்லேயே இருந்து அப்படியே தூக்கி வச்சிருவாங்க. அப்படி இருந்தவர் இந்த மந்திரத்தை வீடியோல பார்த்துட்டு நான் சொல்லி பார்க்குறேன், ஒருவேளை நான் எழுந்து நடந்துட்டா கண்டிப்பா மலேசியால இருந்து இங்க வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. நடந்துட்டாரு, வந்திருக்காரு. ஆச்சரியம், கடல் கடந்து வந்திருக்காங்க. குடும்பமா மலேசியால இருந்து 4 பேர் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு வந்திருக்காங்க.
எங்க ஃபாதர் வந்து ஆக்சுவலி ஸ்பைன் ப்ராப்ளம், அவர்னால வாக் பண்ண முடியாது, 1 இயர் வாக் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய ஸ்பெஷலிஸ்ட் எல்லாத்தையும் பார்த்து தென் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் செய்யணும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ரிஃப்யூஸ் பண்ணி நிறைய ட்ரீட்மெண்ட் செஞ்சோம், ஓகேவா ஆகல. ஸோ ஒன் டே வந்து யூடியூப்ல அசோகா சித் அவர் அசோகா குருஜி பேசுறத கேட்டு ஃபாதர் வந்து அதே மாதிரி ப்ரேயர்ஸ் பண்ணாரு. விளக்கு வச்சு தென் தண்ணி வச்சு டே பை டே ப்ரே பண்ணாரு. ஸோ ஒரு ஸ்டார்டிங் ஜனவரி அன்டில் இப்போ வரைக்கும் 5 மந்த் ஆச்சு.
முதல் நாள்.
அவர் வீல் சேர்ல போனவர் இப்போ வந்து ஸ்டிக் பிடிச்சி வாக் பண்றாரு. சம்டைம்ஸ் ஸ்டிக் எல்லாமே வாக் பண்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பா ப்ரே பண்ண மாதிரி ஒயிட் பட்டர்ஃப்ளை வீட்டுக்கு வந்தாங்க. தென் நிறைய நிறைய வெட்டுக்கிளி இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அப்பா மெது மெதுவாக நடக்க ஆரம்பிச்சாரு. இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து kelakkiyar siddhar வழிபாடு தான் இருக்காரு அண்ட் ஃபுல் வெஜிடேரியனா இருக்காரு. இப்போ நல்லா வாக் பண்றாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல வாக் பண்ணணும், அது கேளக்கியர் சித்தரோட அற்புதத்தால நடக்கும்.
என் பேர் தனபாலன், மலேசியாவில் வந்திருக்கிறேன். குடும்பத்தோடு வந்தோம். எனக்கு வந்து இதாக இருக்கு. எனக்கு ஸ்ட்ரோக் ஒரு அடிச்சிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் சொல்கிறேன். கேளக்கிய சித்தரை வந்து முத வந்து பார்க்கும்போது வந்து நம்பிக்கை கூட இல்லை. அன்னைக்கு மணி 3 மணி, பகல் 3 மணி போல் மறுபடியும் வந்து அவர் ஞாபகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. அன்று ராவுலேயே வந்து கொஞ்சம் நடந்தேன், நடக்க முடியாத ஆள் நடந்தேன், எழுந்திரிச்சு கொஞ்சம் பிள்ளை எடுத்துக்கிட்டு நடந்ததான். அந்த நேரத்தில் வந்து பிறகு வந்து ரொம்ப சொல்ல முடியாது.
அசோகா குருஜி வந்து போட்டோஸ் வெளியாக்க மாதிரி நாங்க இதை ஃப்ரேம் எடுத்து ஜெராக்ஸ் போடலான்னு போனப்ப அப்பாவுக்கு வந்து அந்த காட்சி வந்து பின்னாடி வந்து கைலாச மலை, ஆக்சுவலி எங்க பின்னாடி வந்து கைலாச மலை வச்சு கேளக்கிய சித்தரை வச்சு இப்போ ப்ரே பண்றாங்க.
அவர் விபூதி உருவத்தில் இருக்கார். இப்போ விபூதி காட்சி இருக்கார். நல்லா நடக்கிறேன், மனுஷன் வந்து நல்லா நடக்கிறேன், நடக்க முடியாது நடக்கிறேன். ரொம்ப நன்றி.
நீங்களும் இதுக்கு முன்னாடி நடக்க முடியாம இருந்தீங்களா? ரொம்ப நடக்க முடியாம இருந்தாங்க. சந்தோஷம்.
Kelakkiyar Siddhar வந்து என்னோட வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் நாங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த அற்புதங்கள்ல நாங்கள் இந்த 6 மாத காலமாக தான் நான் அவரோட சித்தரோட இதை நாங்கள் பின்பற்றி வரோம். இந்த சிலையை உருவாக்குறதுக்கு முன்பு எங்களுக்கு என்னுடைய நான் அந்த ப்ரேயர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப எங்கள் வீட்டில் அந்த அவருடைய உருவத்தை கொண்டாந்து காட்டினார். ஆனால் நாங்கள் இவரு தான் அப்படின்னு நான் எங்களுக்கு நினைக்கல. அடுத்தது என்னன்னாக்கா நாங்கள் அசோக் என்ன செஞ்சார், எங்களுக்கு அந்த படம் அனுப்பி விட்டுருந்தாரு. அந்த நேரத்தில் தான் நான் வந்து அவருடைய அந்த சிலையோட உருவத்தை நான் இப்போ எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சு பார்த்த உடனே. நான் பார்த்த அந்த இதை இவரு தான் கேளக்கியர் சித்தர்னு கொண்டாந்து காட்டிட்டாரு. அடுத்தது என்னன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள்லாம் உருவானுச்சு. அந்த கஷ்டம்லாம் நாங்கள் எங்களை தீர்த்து வச்சிருக்காரு.
இவர் சிங்கப்பூர்ல இருந்து வந்தார். உண்மையாலுமே கருப்பண சுவாமியோட அதிதீவிர பக்தர். கனடா, ரஷ்யா எல்லா நாடுகள்லையும் இருந்து வந்து கடந்த 10 நாட்களாகவே வெளிநாட்டு மக்கள் ரொம்ப அதிகம். நீங்க நைட்டு வந்தவங்க அத்தனை பேரும் சென்னை, பெங்களூர் மக்கள். ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்க அத்தனை பேரும் சீக்கிரமாவே வந்திருக்கீங்க. நன்றி. கேன்சர் பேஷண்ட் 4th ஸ்டேஜில் இருந்து ரெக்கவரி ஆகி அவங்க வந்திருந்தாங்க நைட்டு. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் இந்த உலகத்துல சாதிக்கணும்னு நினைச்சது அது ஒண்ணுதான். பணம் கொடுக்க முடியும் சில பேர்னால, சில பேர்னால உயிர் கொடுக்க முடியாது. அது கடவுளால் மட்டுமே முடியும். நான் கேட்டேன் ஐயாவிட்ட, இந்த தற்கொலைங்கிற முடிவு இனி யாருக்கும் வரக்கூடாது. யார் அந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தி டெட் எண்ட்ல கேளக்கியர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நீங்க அவரை நமஸ்காரம் பண்ணீங்கன்னா யூட்டன் போட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு. கேன்சர் ஸ்டேஜில் இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 10 பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்கிறாங்க. சொல்றாங்க. அவரும் ஆக்சுவலி அவர் இப்போ வர முடியல, அவரும் மலேசியால இருந்தாரு.
எனக்கு ஆச்சரியம். ரெக்கார்டு அனுப்புறார். நான் இதுக்கு முன்னாடி எடுத்த டெஸ்டோட ரிப்போர்ட், குணமானதுக்கு பிறகு எடுத்த டெஸ்டோட ரிப்போர்ட். சுகர் வியாதி மொத்தமாக குணமாகி, அவருக்கு சுகர் வியாதி இருந்தப்ப கால் ரொம்ப வீங்கிருச்சு, கீழே மடக்கி உட்கார முடியல, மந்திரம் சொல்ல முடியாது, சேர்ல தான் உட்காந்து மந்திரம் சொல்லிட்டு இருந்தார். பரிபூர்ணமாக குணமாகி கீழே சம்மணம் போட்டு உட்காந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நீங்க என்ன கடவுளை பாக்குறீங்க இல்லையா? இல்ல, நீங்க எப்படியோ அப்படிதான். என்ன முதல் முதல்ல கடவுளை நான் பார்த்துட்டேன், அது ஒண்ணுதான் சிறப்பு. உங்களுக்கு எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. உண்மையை சொல்ல போனா என்னை விட இங்க இருக்கிற எல்லாரும் தான் பெரியவர். நான் இன்னும் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். கடவுள் என்னோட இருக்கிறாருங்கிற அந்த ஒரு சக்தியை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்லை. ரெண்டு விஷயம் மனசை சம்பாதிக்கணும், ஒன்று பணம், இன்னொன்று நல்ல மனிதர்கள், அவ்வளோதான். நான் எனக்கு என் குடும்பம் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குது. இந்த மந்திரத்தை இந்த உலகத்துக்கு கொடுக்கலன்னா என் வீட்டில் 10க்கு 10 ரூம் கட்டி என் ஆயுசுக்கு நான் இவருக்கு பூஜை பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ஆனால் இந்த மரணம் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா? நீங்க எல்லாம் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொடுத்தேன். அதுல நீங்க இத்தனை பேர் நல்லா இருக்கீங்கன்னு என் கண்ணார நான் பார்க்குறப்ப எனக்கு அதுல பரிபூர்ண நிம்மதி.
குறிப்பாக எல்லா கோவில்கள்லையும் வந்து நம்ம ஒரு நந்தியை தான் பார்ப்போம். ஆனால் இங்கு இரண்டு நந்திகளை வந்து அமைத்திருக்கிறார்கள். இதையும் நம்மால வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நான் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நாள் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. கேளக்கியரோட இன்னைக்கு வந்து பிராண பிரதிஷ்டை விழா வந்து வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. முதல் மந்திரத்துக்கே இத்தனை ஆயிரம் மக்கள் வந்திருக்காங்க. அப்போ அதோட பவர் என்னங்கிறது தெரியும். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டாவது மந்திரத்தை அறிவிச்சிட்டாரு. ரெண்டாவது மந்திரமும் நேரில் வந்தவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதனோட பவர் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் வந்து இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா முதல் மந்திரத்துக்கு எவ்வளோ பவர் வந்திருக்குன்னு பாருங்க. ஐயாவோட தரிசனம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காலையில் நேரமாகவே வந்துட்டோம். ஏகப்பட்ட மக்கள் வந்திருந்தாங்க.
என் குழந்தைக்கு பேச்சு வரலன்னு சொல்லிட்டு நான் ஐயாவோட மந்திரத்தை சொல்லி இப்ப கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல. ஐயா கோவிலுக்கு வரணும்னே காலையில திருவாரூர் நேற்று நைட்டு தான் திருவாரூர் இருந்து வந்தேன். இன்னைக்கு காலையில உடனே கிளம்பி இங்க வந்துட்டு ஐயா தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது மந்திரம் சொல்லும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா, அது கேட்கறதுக்காகவே நாங்கள் இங்கேருந்து வந்திருக்கோம்.
என்னோட லைஃப்ல பெரிய மாற்றங்கள், அதாவது நான் ஒரு விஷயம் யோசிச்சேன் அப்படின்னா அந்த இடத்துல அவர் இருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் என் லைஃப்ல அவர் அப்படித்தான் இருந்திருக்காரு. நான் எப்ப என்னோட கண்ணுல கண்ணீர் வருது, நான் அதை பத்தி யோசிக்கிறேனோ அவர் என் வீட்டுல இருப்பாரு, அவர் வந்துருவாரு. அதை நான் ரொம்ப உணர்வு பூர்வமா ஆத்மார்த்தமா அதை உணர்ந்திருக்கேன். இதை நான் இது ஒரு மீடியாவுக்காகவோ இதை பொய் சொல்லணும்னு சொல்லலை, இது உண்மை, இது நிரந்தரமான உண்மை, இது உண்மை, இது சத்தியம். நான் அவரை ரொம்ப மனப்பூர்வமா உணர்ந்திருக்கேன் அந்த ஐயாவை. அதனாலதான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும் வாழ்க்கையில. அதே மாதிரி எனக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு 5 பிள்ளைகள். நான் மலேசியால இருந்து வந்திருக்கிறேன். நான் வந்து கேளக்கியர் அக்காவோட நாமம் வந்து அசோகரையா எப்படி சொன்னாரோ அதே மாதிரி செய்தேன். காலையில 4 மணிக்கு செய்தேன், 11 மணிக்கு செய்தேன், அப்புறம் 4 மணிக்கு செய்தேன், ராத்திரியும் செய்தேன். 4 முறை செய்வேன். அப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, விடிய காலையில எழுந்திரிச்ச பிறகு என்னால வந்து 2 பட்டர்ஃப்ளை வீட்டு மண்ணுக்கு வந்து நின்றுச்சு. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய தரிசனம். நான் உண்மையாவே கேளிக்கை சித்தரை வீட்டுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு அந்த உணர்வு. வீட்டோட சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் கேளிக்கை சித்தர் நாமம் சொல்லி நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து உங்களோட கும்பாபிஷேக விழாக்கு வரணும் அப்படின்ட்டு. என்கிட்ட பணம் பற்றாக்குறை ரொம்ப இருந்தது. எப்படிதான் நடந்துச்சுன்னு தெரியல. ரெண்டே ரெண்டு நாள்ல டிக்கெட் வாங்கிட்டேன். நான் டிக்கெட் வாங்கிட்டேன். இன்றைக்கு வந்து நான் இங்க வந்து நிக்கிறேன். அது ஒரு பெரிய சாதனை எனக்கு. அது மட்டும் இல்ல, ஹஸ்பண்ட் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் வேண்டியிருந்தேன். அந்த பிஸ்னஸ் நல்லபடியா ஹஸ்பண்ட்க்கு அமைஞ்சிருச்சு. பிள்ளைங்களும் நல்லா படிக்கிறாங்க, என் குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் kelakiyar siddhar. Kelakiyar siddhar நமோ நமக.
கேளக்கிய சித்தரனுடைய திருவுருவ சிலைக்கு கீழே வந்து 250 ஆண்டுகள் வரைக்குமே வந்து வைப்ரேஷனை தரக்கூடிய மிகப்பெரிய பொருட்கள்லாம் இருந்து அப்படின்னு சொல்லி, அதே போல ஹிமாலயாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பல விஷயங்கள், பல யந்திரங்கள், அதே போல பல வஸ்துக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறது. இந்த இடத்தினுடைய அமைப்புக்குள்ள வந்து இங்கு கால் வைத்தாலே ஒரு மக்களுக்கு வந்து எப்படியான ஒரு விஷயம் கிடைக்கும்னா அவர்களுடைய வாழ்க்கையில் அத்தனையும் கிடைச்சிரும். அப்படி ஒரு வைப்ரேஷன் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
உங்களோட ஐயாவோட அருள் கிடைக்குன்னு சொன்னாப்புல. நான் அப்பயும் கேட்டேன், ஐயா இது உண்மையா நடக்குமான்னு கேட்டேன். நம்பிக்கையோட செய்யுங்க நடக்கும்னாப்புல. நான் என்னோட நேரத்துக்கு தகுந்தவாறு சொல்லி பார்த்தேன். அப்போ வந்து நான் எதிர்பார்த்தது ஒன்று, நடக்க வேண்டியது நடந்தது. அப்ப ஐயாட்ட கூப்பிட்டு சொன்னேன், ஐயா இந்த மாதிரி இருக்குது என்ன, இதை என்ன தொடர்ச்சி அவங்களால பண்ண முடியுமான்னு கேட்டப்பல பண்ண முடியுங்கன்னு சொன்னேன். எனக்கு நினைச்சது சக்சஸ் ஆகியிருக்குது.
கேளக்கியர் சித்தரை பற்றி கேள்விப்பட்டதையும் நாங்கள் வந்து இது பண்ணி பார்த்தோம். மந்திரம் சொன்னோம். கருங்குருவியாக உருவெடுத்து வந்தார். அது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
கேளக்கியர் சிலை, அதற்கு பிறகு இங்கே நந்தி, அதற்கு பிறகு வேல், இந்த மூன்றுமே வந்து ஏதோ ஒரு வகையிலே வந்து அதாவது நிலத்திற்கு கீழாக வந்து இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருந்தது. மனதுக்கு வந்து ரொம்பவே நெருக்கமாக இறைவனையும் கேளக்கியரையும் உணர்கின்ற சில மந்திரங்களும் இங்க வந்து ஜபிக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும். எல்லா பக்தர்களுமே சொன்ன ஒரு விஷயம், அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, kelakiyar siddhar நமோ நமக அப்படின்றது ஒரு மந்திரம். இரண்டாவது மந்திரம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கு சொல்லி கொடுக்கப்பட்டு இருந்தது. அதையும் வந்து சொல்லியிருந்தாரு. பல விஷயங்கள் யாக தீயில கூட பல தெய்வங்களினுடைய திருவுருவங்கள், சித்தர்களுடைய திருவுருவங்கள் மாதிரியான படங்கள் எல்லாமே வந்து அவதானிக்க கூடியதாக இருந்ததை நம்ம வந்து பார்த்திருக்கிறோம்.
ஐயாவோட மகிமை பார்த்து ஐயா எங்ககிட்டலாம் பேசியிருக்காரு. பட்டாம்பூச்சி வடிவமாக தெரிஞ்சிருக்காரு. இன்றைக்கும் எங்கள் கூட பேசியிருக்காரு. அவர் தான் இங்கே வர சொன்னார். எல்லா விஷயமும் அவர் தான் சொல்லி நடக்குது. என்னோட குடும்ப விஷயம் கூட எல்லாமே ஐயாவால் தான் நடந்துட்டுருக்கு. இந்த நிமிஷம் வரலும் எல்லாமே ஐயாவால் தான் நடக்குது.
நான் நினச்சதை வந்து நிறைவேறுச்சு. அந்த ஐயா எல்லாமே நடத்தி கொடுத்தாரு. எங்கள் பொண்ணுக்கு மேரேஜ் வந்துச்சு. அப்புறம் எந்த ரொட்டேஷனும் பண்ண முடியல. அப்புறம் ஐயா நீ தான் பார்த்துக்கணுன்னு சொன்னேன். அது தானாக நடத்த வச்சுட்டார் அவரே. ஒரு பைசா இல்லாத தானாகவே வந்துச்சு எல்லாமே.
அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு, மேரேஜ் வச்சிருந்தாங்க. பட் அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க திங்க் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு siddhar மேலேயே எவ்ரிடே எர்லி மார்னிங் எழுந்திரிச்சு நல்லா சாமி கும்பிட்டு சித்தரையாவே வழிபாட்டுன்ட்டாங்க. பட் அட் that time சடன்னாக அவங்களுக்கு அமௌண்ட் அரேஞ்ச் ஆச்சு. ஒரு மிராக்கிள் மாதிரி அமௌண்ட் அரேஞ்ச் ஆகி மேரேஜ். அஃப்கோர்ஸ் அவங்க வெளியே கடன் வாங்கினாங்க என்னமோ, அது கூட அரேஞ்ச் ஆகல. எப்படி நடத்துறது, என்ன நடத்துறது, daily she has discuss to me. At the time அவங்க டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நானுமே நம்பலை, இப்படி ஒரு சித்தரையா இருக்கிறாங்களா அவங்க, இப்படி நம்பினா நடக்குமான்னு. Really I didn't believe. But அது அக்காவோட ப்ரேயர்ஸ்னாலேயோ என்னமோ அமௌண்ட் அரேஞ்ச் ஆச்சு, சடனாக மேரேஜும் நடந்தது.
உக்காந்த இடத்துல I can feel his vibration when I'm doing meditation at home, and yeah, I could feel his sense when I'm doing the meditation. I can feel his vibration and his walking around when I'm doing the meditation. Thank you all of you. Believe in Kelakiyar Siddhar. Kelakiyar Siddhar Namo Namaha will change your life.
Kelakkiya சித்தரே நமோ நமக. Kelakkiyar siddhar எனக்கு எப்படி உதவி பண்ணாருன்னா, ஒரு ஏர்மோஷன் போட வேண்டிய இருந்துச்சு எனக்கு.
யாரும் கொடுக்க மாட்டோம்ட்டா, வயக்காட்டுகளில் இடம் கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. அப்போ அது மாதிரி இக்கட்டான சூழ்நிலைமையில எனக்கு யார் உதவி பண்ணுவான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்க்கும்போது இவருடைய மந்திரம் 10 நாள் சொன்னேன். 5 நாள் சொல்ல முடிக்கும் போது விபூதி வாடை வந்தது. ஒருத்தர் கனவுல வந்து நின்றுட்டு போனார், விபூதி வாடை வந்தது. அதுக்கப்புறம் 10 நாள் இன்னொரு 5 நாள் சொல்லி முடித்தேன், சுருட்டு வாடை வந்தது. வெள்ளை ஒரு நேரத்தில் இழுத்துக்கிட்டு வந்தார். உள்ள ரூமுக்குள்ள வந்து நுழைஞ்ச உடனே அப்படியே சுருட்டு வாடை அடிச்சிருச்சு. எனக்கு புறை ஏறிடுச்சு. அப்போ என்ன அப்படி சுருட்டு வாடை அடிக்குது அப்படின்னு பார்த்தேன். சரி, அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். கரு வண்டி என்னை சுற்றி வந்துச்சு. என்னுடைய கோரிக்கைகள் அனைத்தும் எல்லாமே நல்லபடியாக எனக்கு நேர்மோசனம் போட வேண்டியிருச்சு. எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். எல்லாமே நல்லபடியாக எனக்கு கோரிக்கை முடிஞ்சது.
கேளக்கிய சித்தரினுடைய அருள் ஆசி அப்படிங்கிறது வந்து உலகத்தில் இந்த காணொளியை பார்க்கிற அனைவருக்குமே கிடைக்க வேண்டும் அப்படின்றதுதான் IBC பக்தியினுடைய மிகப்பெரிய பிரார்த்தனையும் வேண்டுதலும் கூட. இங்கு வருகிறவர்கள் நிறைய பேர் தங்களுக்குரிய பல விஷயங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையோட திரள் திரளாக குவிந்திருந்தாங்க. அதாவது குறிப்பாக வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாம வெளிநாடுகளில் இருந்து கூட பல பக்தர்கள் வந்து இங்கு வந்திருந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. குறிப்பாக மலேசியாவில இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, கனடாவில இருந்து வந்திருந்தாங்க, யூகேல இருந்து வந்திருந்தாங்க. மக்கள் கூட்டத்தை வந்து இங்க இருக்கிற அதாவது அடியவர்களாக இருக்கிற இந்த வாலண்டியர்ஸால கூட கட்டுப்படுத்த முடியல. அந்த மாதிரியான பல காட்சிகளையும் வந்து நம்மளால பார்க்க முடிந்தது.
இது வரைக்கும் நான் எதுலையும் தோத்ததில்லை அவர்கிட்ட, எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்திருக்கிறேன். அதுக்காகவே நான் முதல் படியெடுத்து நான் இங்கே வந்திருக்கிறேன். வந்து அவரை வணங்கி இருக்கிறேன். நம்பி வேண்டி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் கிடைக்கிது. இது இவரை வேண்டி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிது. நமக்கு நினச்ச காரியத்தை இத்தனை நாளைக்குள்ள இவ்வளோ நேரத்துக்குள்ள நமக்கு முடிச்சு கொடுக்குறாரு. சத்தியம் இது.
விடிகாலம் எழுந்திரிச்சு 4:30 மணிலேருந்தே நான் பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் பூஜை பண்ணியிருந்தேன். நான் இது வரைக்கும் எனக்கு நல்லது ஆயிருக்குது. இன்னும் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அதுவும் நல்லதாகும்ன்ட்டு நான் இந்த இடத்துக்கு தேடி நான் வந்திருக்கிறேன். நான் ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது thousands of peoples are there. இதை ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கிறாங்க. கடவுள் உண்மையிலே இவர் எல்லாருக்குமே நல்லது பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை எல்லாரும் காப்பாற்றுங்க. உண்மையிலே இருக்கிறாருன்ற ஒரு சக்தி இருக்குது எங்களுக்கு. இது கேளக்கியர், ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமஹ.
ஏகப்பட்ட ப்ராப்ளம்ல நான் இருந்தேன். நான் இருக்கலாமா வேண்டாமாங்கிற முடிவில் இருக்கும்போது இந்த ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது கேளக்கிய சித்தருடைய வழிபாடு பற்றி தெரிய வந்த உடனே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண அடுத்த நாள்ல இருந்து எனக்கு என்னென்ன பெரிய மாற்றம்னு சொல்றதுக்கு இல்லை, ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது. ஸோ இது மூலியமா நம்ம முன்னேறி வந்துடலாம். சொல்லுவாங்கல்ல, யாரா ஒருத்தர் காப்பாத்துறதுக்கு வருவாங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் ரூபத்துல கேளக்கிய siddhar வந்திருக்காரு.
பாலபிஷேகம் பண்ணுவாங்க.
அவர் வந்து இப்போ அசோகர் ஐயா மூலியமா இந்த உலகம் முழுக்க தெரிய வந்திருக்காரு.
அடுத்து பாலபிஷேகம் பண்ணுவாங்க.
பல அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு. நடுக்கடல்ல நீந்திட்டு இருக்கும்போது ஒரு பாய்மர படகு கூட வேண்டாம், ஒரு கட்டை தெரிஞ்சா கூட போதும், நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல, கரையை போய் சேர்ந்துடலான்ட்டு. அந்த மாதிரி எனக்கு அந்த ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக எனக்கு கிடைச்ச மந்திரம் தான் என்னுடைய வாழ்க்கையில வந்து அடுத்த கட்டத்துக்கு எனக்கு நகர்த்த கொண்டு போச்சு. என்னால நிறைய பேருக்கு வந்து நன்மை விளையணும் அப்படிங்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சேன் நான். அவர் 3 டைம் கொடுத்துருந்தாரு. அதுல நான் எடுத்தது வந்து 11:45 to 12:15 அந்த டைம்ல நான் சொல்ல ஆரம்பிச்ச அந்த மந்திரம் வந்து அப்படியே என்னுடைய பிளட்ல ஊறி போன மாதிரி ஆயிடுச்சு. எங்கேயாவது நான் வெளியில போயிட்டேன், ஒரு 11:40க்கு நான் வெளியில இருந்தேன்னா கூட அவர் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நமக்கு அது ஒரு இன்டிமேட் கொடுப்பார், டைம் ஆயிடுச்சு, நீ இன்னும் ஸ்லோகம் சொல்லலையா அப்படின்னு. அது பாத்தீங்கன்னா எனக்கு வெள்ளை கலர் பட்டர்ஃப்ளை, ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்து எப்ப வெளியில வந்து நின்னாலும் என்னுடைய பார்வைக்கு அது தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் நான் கேட்க ஆரம்பிச்சேன், நான் நம்ப ஆரம்பிச்சேன், மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சேன். நாம வந்து காலையில எழுந்திரிச்சு ஐயா இந்த மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரி ப்ராப்ளமா இருக்கு, இதை இப்படி பண்ணணும், இப்படி சரி பண்ணணும் அப்படிங்கும் போது நமக்கு முன்னாடி அங்க போய் அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணி வைக்கிறாங்க.
ஐயாவை நான் சந்தித்தது பெரிய விஷயம். ஐயாவை வந்து என்னைக்கு நான் பார்த்தனோ அன்னைக்கு என்னுடைய வீட்டில் ஐயா ஒரு 2 நாள் பட்டாம்பூச்சி வடிவத்தில் 2 நாள் என்னுடைய வீட்டில் அவங்க இருந்து எனக்கு ரொம்ப மிகவும் காட்சி கொடுத்தாங்க. ஐயா என்னுடைய சிலை பிரதிஷ்டை பண்ணது வந்து எனக்கு சிலை செய்தவருடைய ஸ்தபதி, அவர் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர். நானும் ஸ்தபதி தான்.
நம்ம 108 சித்தர் 18 சித்தர்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கேளக்கிய சித்தர்னு ஒருத்தவங்களும் நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, நமக்கு இன்னைக்கு என்ன தான் சொல்கிறாங்க பார்ப்போம்னு தான் கவனிச்சேன். அப்புறம் தொடர்ந்து சித்தரோட கதைகளை வந்து ஐயா சொல்ல சொல்ல கேட்கும்போது நானும் அதிகாலையில் எழுந்திரிச்சு தவம் செய்தேன். நான் சித்தரோட மொழியை 108 முறை சொல்லி அப்படி இது பண்ணேன். அப்போ வந்து எனக்கு வந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் வித்தியாசமும் எனக்கு தெரியல. அப்போ சித்தர் சொன்ன, சித்தர் ஐயா எனக்கு காட்சி தாங்க, எனக்கு நான் உங்களை பார்க்கணுன்னு கேட்கவும் இல்லை. நான் அப்புறம் ஒரு நாள் தன்னாடியே இருக்கும்போது நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பள்ளிக்கூடத்தில் நான் தலைமை ஆசிரியராக இருக்கேன் கவர்மெண்ட் மிடில் ஸ்கூலில். அப்போ நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது எனக்கு அங்கே ஒரு சிக்கல் வச்சு, அப்போ நான் ஐயா எனக்கு இப்படி ஒரு சிக்கல் இருக்கு, என்ன பண்ண, நீங்கள் தான் அதுக்கு தீர்வு தரணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணேன். உடனே 10 நிமிஷத்தில் அந்த இது வந்து எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. நம்ம தவறு செய்யாமல் எந்த ஒரு நியாயமான இதை கேட்கும் போதும் சித்தரையா வந்து அதுக்கு அருள் புரிவான்னு அன்னைக்கு நான் உணர்ந்தேன். அப்புறம் எந்த ஒரு இதுக்கும் எனக்கு வெள்ளை பட்டர்ஃப்ளையாக காட்சி தந்துட்டு இருந்தாங்க. நேற்று இன்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு அவருடைய பிராண பிரதிஷ்டைக்கு நான் வந்தே ஆகணும்னு ரொம்ப தீவிரமாக இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் 4 வருஷமாக உடம்பு முடியாமல் படுக்கையில் இருந்தாங்க. அதில் கொஞ்சம் எனக்கு ரொம்ப பொருள் ஆஸ்பத்திரிக்கே பொருளாஸ் ஒரு 48 lakhs செலவாச்சுது. அப்போ நான் ரொம்ப மொதல் இருந்த செழிப்பில் இப்போ இல்லை. சித்தரையிட்ட கேட்டேன், ஐயா ஓவர் பண கஷ்டம் இருக்கேன், நீங்கள் தான் எனக்கு அதை வெளிக்கொள்ளணும். ஆனால் இன்னைக்கு கோயிலுக்கு வர்றது கூட நான் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்தேன். ஆனால் சித்தர் எனக்கு காசை தந்து நான் எப்போ வர்ற மாதிரி எனக்கு எல்லாமே என்ன ஒவ்வொரு இதுலேயும் நான் வீட்டில் இருந்து கிளம்புனதுலேருந்து இந்த சன்னதிக்கு வர்றது வரை எனக்கு வெள்ளை பட்டர்ஃப்ளையாக என் கூட துணை வந்தாங்க. நான் நினச்சேன் நான் மட்டும்தான் அந்த பட்டர்ஃப்ளை பார்த்துக்கேன். எங்கள் அம்மாவுக்கு ஐயா வந்து பட்டர்ஃப்ளையாக காட்சி தருவாங்கன்னா ஒரு தகவலும் தெரியாது. அவங்க என் துணைக்கு தான் வந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, நான் 4 தடவை இங்கே வந்து நான் ஐயாட்ட சொல்லும் போது எங்கள் அம்மாவும் சொல்லிச்சு, நானும் 4 தடவை பார்த்தேன் வெள்ளை பட்டர்ஃப்ளையை. அப்போ நினச்சிக்கிட்டேன், எங்கள் அறிமுகம் எதுவுமே சொல்லாத மந்திரம் சொல்லாத ஒரு அம்மாவுக்கு ஐயா வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க. அப்போ என்ன இதுல என்ன தெரியுதுன்னா, ஐயாவை வந்து நம்ம நினைக்க வேண்டாம், ஐயா நம்மளை சுற்றியே தான் இருக்காங்க. எப்பெல்லாம் நம்ம நினைக்கிறோமோ நம்ம மனதார நினைச்சோன்னா ஐயா உடனே வந்து நம்ம தீர்வுக்கு முடிவு தருவாங்கிறது எனக்கு வாழ்க்கையில உணர்ந்த உண்மை. அதனால ஐயாவோட நான் வந்து என் அரசு பணியை முடிச்சுட்டு ஐயாவுக்கு பணி செய்ய வரணும்னு நான் இப்பவே நினச்சி சங்கல்பம் எடுத்திருக்கேன்.
கேளக்கிய சித்தரனுடைய அருள் அப்படிங்கிறது வந்து அவருக்குரிய ஒரு உருவம் கொடுக்கப்பட்டு இப்போது இந்த தேவஸ்தானத்துல வரும் அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் கடந்த ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, கேளக்கிய சித்தர் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பழனியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். முருகப்பெருமானை நோக்கி ஒரு தியான நிலையில் தான் கேளக்கிய சித்தர் இந்த இடத்துல வந்து திருவுருவமாக திருச்சொரூபமாக அமர்ந்திருக்கிறார் அப்படின்ற அந்த விஷயம் வந்து இங்க எல்லாராலையும் சொல்லப்பட்டது. கேளக்கியனுடைய தவக்கோல சுரூபத்தை பார்த்து விட்டு பழனியில் முருகனிடம் நாம் கேட்கின்ற வரம் கேட்டால் அது மிக இலகுவாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முருகருக்கும் கேளக்கிய சித்தருக்கும் ஆரம்பத்திலேயே நான் சொன்ன மாதிரி சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி முருகரை நோக்கி தவக்கோலத்தில் இருக்கும் கேளக்கிய சித்தரை நீங்களும் வந்து பாருங்கள். தொடர்ந்தும் நம் நிறைய காணொளிகள்ல பல பல விஷயங்கள் தொடர்பில் நம்ம பேச இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா உங்களுக்காக பல காணொளிகளையும் தர இருக்கிறோம். இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு கேளக்கிய சித்தனுடைய அருள், முருகப்பெருமானுடைய அருள் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும் என்ற அந்த பிரார்த்தனைகளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.